ஒரு இந்து, என் பெயர் மணிவாசகம். உருவ வழிபாடு தடை மற்றும் விதவை மறுமணம் போன்ற உயரிய கோட்பாடுகளை போதிக்கின்ற இனிய இஸ்லாம் மார்க்கம் கால வெள்ளத்திலே ஏற்படுகின்ற சிந்தனை புரட்சி, அதாவது பகுத்தறிவு புரட்சி மற்றும் அறிவியல் விஞ்ஞான வளர்ச்சி காரணமாக மனித குலத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்களை இஸ்லாம் மார்க்கம் ஏற்றுக்கொள்கிறதா, மாற்றத்திற்கு தயாரா என்று கேட்க விரும்புகிறேன்.
அது என்ன?
உதாரணம், விவாகரத்து,
சரி
இஸ்லாமில் விவாகரத்து, வட்டி வாங்குதல், வட்டி கொடுப்பது என்பது மக்கட்பேறு, கட்டுப்பாடற்ற மக்கட்பேறு போன்ற உதாரணங்கள் கண்டிப்பாக இதில் கவனம் செலுத்த வேண்டும்.
சரி விஷயங்கள்ல சரி
ஏனென்றால் இது எதற்கு தேவைப்படுகிறது என்றால், நீங்கள் விரும்பிய மத நல்லிணக்கம் நல்லிணக்கம் பற்றி முதலில் பேசினீர்கள். அந்த மத நல்லிணக்கம் நாட்டில் ஏற்பட வேண்டும் என்றால் இந்த மாற்றங்கள் தவிர்க்க முடியாதது.
சரி
அந்த மதம் மாற்றம்க்கு மதம், இப்போ நீங்கள் சொல்கிற அந்த உதாரணம், ஒருவர் மீது ஒருவர் தங்கள் கோட்பாடுகளை திணிக்கக்கூடாது. ஐயர் வீட்டில் போனால் ஐயர் கொடுக்குறது சாப்பிடணும், முஸ்லீம் வீட்டில் போனால் முஸ்லீம் திணிக்கக்கூடாது, இதெல்லாம் சொன்னீங்க. அந்த உயர் உயர்தரமான அந்த கோட்பாடு ஒரு சில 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 விஷயங்களில் மாறுபடும். எப்படி என்றால், இந்துவாக இருந்து முஸ்லீமாக மாறிய ஒரு ஆணும், முஸ்லீமாக இருந்து இந்துவாக மாறி பிற மதங்கள், இந்து என்றில்லை, பிற மதங்களுக்கு மாறிய ஆட்களுக்கும் இந்த நீங்கள் சொல்லும் திணிக்கக்கூடாது என்ற பிரச்சனை எழுகிறது. அது அனுபவபூர்வமாக உணர்ந்தவன் நான் என்ற முறையிலே இந்த கேள்வி நான் கேட்கிறேன்.
சரி. ஐயா என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ சமூக முன்னேற்றம், விஞ்ஞான வளர்ச்சி, நாடு போகிற போக்கு, இதில் உங்களுடைய சில சீர்திருத்தங்கள் செய்ய முடியுமா? என்ன? விவாகரத்து விஷயங்கள், வட்டி கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், மக்கள் பேர், இந்த மூணு விஷயத்தையும் கொண்டு வந்து மற்ற இந்த மதம் மாறி திருமணம் முடிப்பவர்கள் விஷயத்துக்கு நான் வரேன். விவாகரத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் வந்து என்ன சொல்லி கொண்டிருக்கிறது என்பதை சிலர் அறியாமல் இருக்கிறாங்க. அந்த அறியாமல் இருந்ததனுடைய விளைவாகத்தான் நீங்கள் அதை மறுபரிசீலனை பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. இஸ்லாத்தை பற்றி எப்படி சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு கணவனுக்கு மனைவியை பிடிக்கலன்னு வைங்க, தலாக் தலாக் தலாக்குன்னு சொல்லி முத்தலாக்குன்னு கொடுத்துட்றாரு, கடிதத்தில் கொடுத்துட்றாரு, ஃபோனில் மெசேஜ் அனுப்பிடுறாரு, அல்லது ஃபோன் போட்டு பேசிடுறாரு, அல்லது நேர்லேயே சொல்லிடுறாரு. இப்படி கொடுக்கப்பட்டால் இந்த புருஷன் பொண்டாட்டி சேரவே முடியாது, சேர்ந்து வாழ இயலாது என்று ஒரு காட்டுமிராண்டித்தனமான சட்டம் இருக்குது. இது சரியில்லை, இது பெண்களுக்கு எதிரான சட்டம்னு சொல்லப்பட்டு வருது. இப்படி மக்கள்கிட்ட சொல்லப்பட்டு வர்றது காரணத்தினால இந்த சட்டத்தை மார்க் மதம்ங்கிற பேர்ல தானே செய்கிறீங்க, இதை நீங்கள் தளர்த்தக்கூடாதா என்பது ஒரு கேள்வி.
இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு சட்டமே கிடையாது. இதை ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். விவாகரத்து சட்டம் இருக்கிறது, ஆணுக்கும் இருக்கிறது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பெண்ணுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு மற்ற சமுதாயத்தில் இல்லை, பெண்களுக்கு விவாகரத்து உரிமைன்னு தனியாக இருந்துச்சுன்னு வைங்க, இந்த குழந்தையை கொலை செஞ்சுட்டு இன்னொருத்தனோட ஓடுகிற அபிராமியினுடைய பிரச்சனை மாதிரி வராது. சரிங்களா? பெண்களுக்கு விவாகரத்து உரிமையை இஸ்லாம் கொடுக்குது. அதாவது ஒரு ஆணோடு வாழ விரும்பினால் கள்ள தொடர்பு தான் கூடாது. இருக்கிற ஆணுக்கு ஏன் துரோகம் பண்றீங்க? விரும்பினால் இருங்க, இல்லாட்டி வாழ்க்கை ஒப்பந்தத்தை முடிச்சுட்டு போயிருங்க என்ற அடிப்படையில் வந்து ஒரு ஆண் பெண்ணோடு வாழ விரும்பலைன்னா விவாகரத்து செய்யற உரிமை மாதிரி, பெண் வா ஆணோடு வாழ விரும்பலைன்னா இவள் விவாகரத்து செய்ய உரிமை இருக்குது. அதுக்கு குலா என்று அரபியில் சொல்லுவாங்க. ஆண் பெண்ணோட வாழ விரும்பலைன்னா தலாக் என்று சொல்லுவாங்க. இதுல இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டத்திட்டம், குர்ஆன் சொல்லுகிற சட்டத்திட்டம் என்பது இறுதி நாள் வரைக்கும் பொருந்துகிற, உலகத்துல எப்படிப்பட்ட கலாச்சார மாற்றங்கள் வந்தாலும் பொருந்துகிற சட்டமாக இருக்கிறது. ஏன்னா இது வந்து மனிதன் உண்டாக்குன சட்டம் இல்லை, இறைவன் உண்டாக்குன சட்டம். மனிதன் உண்டாக்குன சட்டத்துக்கும் இறைவன் உண்டாக்குன சட்டத்துக்கும் சொல்றதா இருந்தா, இப்ப ரப்பர் பேண்டுங்கிறது வேற, இரும்பு பேண்டுங்கிறது வேற. ஒருத்தனுக்கு இரும்புல ஒரு பேண்டை கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, ஹெல்மெட் மாதிரி, அது வளர வளர மண்டை பெருசாக பெருசாக சைஸ் வளருமா? ஃபிளெக்சிபிள் ஆகாது. ரப்பர் பேண்டா கொடுத்தீங்கன்னு வைங்க, கூட கூட அகலமாக அவனுக்கு ஏற்ற மாதிரி போய்கிட்டே இருக்கும். தண்ணி மாதிரி இருக்கிற பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கும். காலங்கள் மாறினாலும் கலாச்சாரங்கள் மாறினாலும் இஸ்லாமிய சட்டம் ஒரே மாதிரி பொருத்தமாக இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்க, ஆணுக்கு விவாகரத்து உரிமை வழங்குது இஸ்லாம். எப்படி கொடுக்குதுன்னா, கணவனுக்கு மனைவியை பிடிக்கல, பிடிக்கலன்னு உடனே குடும்பத்தை பிரிக்கிறது கிடையாது. அது முஸ்லீம்களுடைய விவாகரத்து பிரச்சனையெல்லாம் கோர்ட்டில் எத்தனை வந்து நிற்கிது? நிற்காது. ஊர் பிரச்சனைகளில் ஒரு நூறு முஸ்லீம் குடும்பம் இருக்கும்னா ஏதாவது ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் பிரச்சனை வருதுன்னு வைங்க, அதை முதல்ல அவங்க ஏன் பிரச்சனையை சீக்கிரம் முடிச்சுக்கிறாங்கன்னா குடும்பத்தில் பேசி தீர்க்க சொல்லி மார்க்கம் சொல்லுது. குடும்பத்தில் பேசி செட் ஆகல, அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அந்த ஊர் ஜமாத் பள்ளிவாசலுக்கு வருவாங்க. அங்கே ஜமாத்தில் பேசுவாங்க, இல்லை நீங்கள் என்ன பேசினாலும் என்னோட வாழ முடியாது அப்படின்னு சொல்லும்போது அப்போ இஸ்லாம் தலையிடுது. சரி, இந்த பெண்ணோட நீ வாழ முடியாதுல்ல, தலாக் கொடு. தலாக்குனா விவாகரத்து செய்கிறேன். ஒன்று ஒரு வாட்டி சொல்லிட்டேன்னா உனக்கு ஒரு டைம் கொடுக்கணும். இஸ்லாம் டைம் கொடுக்குது. இறைவன் எப்படி கொடுக்குறாரு? உனக்கு ஒரு மூணு மாதம் டைம். மூணு மாசத்துல உன் மனமாற்றமாகி அவளோட சேர்ந்து வாழ விரும்பினால் சேர்ந்துக்க, மனைவியை ஏற்றுக்க. இல்லை அவளும் சொன்னாதான், அவ கூப்பிடும் போதெல்லாம் போறதில்ல, அவளும் விரும்பிட்டா நீனும் விரும்பினா சேர்ந்துக்க. இல்லை முடியாதுன்னா கணவன் உறவு மனைவி உறவு இல்லை. இதுதான் இஸ்லாம் சொல்லுகிறது. இப்போ ஒருத்தர் என்ன செய்யறாரு, வாழ்ந்துகிட்டு இருக்காரு, பிரச்சனை ஆயிடுச்சு, பேசி தீர்க்க முடியல, ஜமாத்துக்கு போறாரு, ஜமாத்துலேயும் முடியல, அதனால் என்ன ஆகி போச்சுன்னு சொன்னால் விவாகரத்து செய்யணும்னு ஒரு வாட்டி சொல்லிட்டார். மூணு மாதம் டைம், ஒரு ரெண்டரை மாதம் கழிச்சு மனசு மாறிட்டார். ஜமாத்துக்கு போறாரு, கொஞ்சம் சேர்த்தி வச்சிருங்க. ஏன்பா கோவத்தில் சொல்லிட்டேன், இப்போதான் எல்லா அரும்பு பெருமையும் தெரியுது, சரி சேர்த்தியாச்சு. இப்படி சேர்ந்து வாழலாம்.
இப்போ நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷம் அப்படி ஓடுது. மீண்டும் ஒரு பெரிய சண்டை, பேசுற முடிக்கிறாங்க, தலாக் விடுறாரு. இப்போ கணக்கு வந்து ரெண்டாவது தலாக் விடுறாரு. அப்போ கேட்பாங்க, ஏன்பா இப்படி அவசரப்படுற? இல்லை இனிமேல் முடியாது. சரி இந்த ரெண்டாவது தலாக் விடுறோம், மூணு மாதம் டைம், முடிஞ்சால் சேர்ந்து வாழ்ந்துக்க, இல்லாட்டி போயிடும், கணவன் மனைவி உறவு முறிஞ்சிடும், என்ன செய்ய போற யோசிச்சு சொல்லு. சரி ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு எங்கள் அம்மா அப்பா அக்கா தங்கச்சியெல்லாம் தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துட்டாங்க, அதனால் வந்து நான் சொல்லிட்டேன், நான் சேர்ந்து வாழ்கிறேன், சரிப்பா சேர்த்துக்க. இப்படியே ஓடுது வண்டி. இப்போ ஒரு பிரச்சனை வருது, தலா கூட போறார், அப்போ ஜமாத் பிடிக்கும். இப்போ யோசிச்சுக்க, தலாக்கு விட்டேன்னு வையி, இப்போ சேர்ந்துக்க முடியாது. நீ என்ன உன் இஷ்டத்துக்கு தலாக் விடுறது, பிரித்து விடுறது, ஜமாத் அதுக்காக உட்காந்துட்டு இருக்குது, அது கிடையாது. இப்போ நீ பிரிஞ்சேன்னா, இது மூணாவது வாட்டி, இப்போ நீ பிரிஞ்சேன்னா நாளைக்கு என்ன ஆயிரும், இவளை நீ கல்யாணம் பண்ண முடியாது. ஏன்னா அவளுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குல்ல, அவர் இஷ்டத்துக்கு சொல்லுவாராம், அவர் இஷ்டத்துக்கு காத்து கிடக்கணுமா, அதெல்லாம் முடியாது. இந்த மூணு மாசத்துக்குள்ள வந்து அந்த பெண்மணி வேற ஒரு ஆளை திருமணம் முடிக்கலாம். ஒருவேளை அவங்களுக்குள்ள பிரச்சனையாகி பிரிஞ்சுட்டு வந்தாலும் நீ கட்ட முடியும், என்ன செய்ய போற சொல்லு. ஓ அப்படின்னு இருக்குதோ, நான் தலா கூட மாட்டேன்னு பயப்படுவான். இது ஆளை சேர்த்து வைக்கிறது சொல்லப்பட்ட சட்டம், பிரிச்சு விடுற சட்டம் இல்லை. இதை எப்படி மாத்தி விட்டாங்கன்னா, பிற்காலத்துல நபிகள் நாயகமும் இதைத்தான் அமுல்படுத்தினார்கள், இறைவனும் இதைத்தான் அமுல்படுத்தி வைத்தான். பிற்காலத்துல வந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மூணு தனித்தனி தலாக் இருக்குல்ல, அதை தலாக் தலாக் தலாக்னு சொல்லிட்டா இது அமைஞ்சிரும், இனிமேல் கணவன் மனைவி உறவை முறிச்சிடலான்னு அதை மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது இஸ்லாத்திலே கிடையாது, அது இஸ்லாத்திலே செல்லாதது. அப்ப இதை யாரு செய்கிறார்களோ அந்த கணவன் மனைவி உறவு முறியாது, இவர்கள் தப்பா இதை கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணணும். அதை விட்டுட்டு என்ன பண்றாங்கன்னா, பார்த்தீர்களா முஸ்லீம்கள்ட்ட முத்தலாக் கொடுமை இருக்குதுன்ட்டாங்க. அது அப்படி ஒரு இஸ்லாத்திலே கிடையாது. அது இதை மத்திய அரசாங்கம் அழகா பிடிச்சிக்கிட்டு என்ன பண்றாங்க, யாராவது முத்தலாக் விட்டீர்களானால் அவனை பிடிச்சி ஜெயிலில் அடைப்பேங்கிறாங்க. கேட்டால் பெண் இனத்தை பாதுகாக்கிறேங்கிறாங்க. மூணு தலாக்கு ஒரே நேரத்தில் கொடுத்தா இஸ்லாத்தின் அடிப்படையில் அது செல்லாதுப்பா, போய் புருஷன் முஞ்சாதியா போய் வாழுங்கப்பான்னு சொல்ல வேண்டிய அரசாங்கம் பிரித்து வைப்பாங்களா மூணு வருஷம். அது கேட்டால் பெண்ணை காப்பாத்துறதான். பெண்ணுக்கு யார் சோறு போடுவா? அப்போ இந்த புருஷனை உள்ளே பிடிச்சி வச்சுட்டா இதுவே முட்டாள்தனமான சட்டம். அப்போ அந்த முத்தலாக்குங்கிற இவங்களே ஒரு உண்டாக்குற சட்டத்துக்கு இஸ்லாத்தில் இடம் இல்லை. அதனால் இது ஏன் இந்த விவாகரத்து இப்படி ஒரு உரிமை வழங்கப்பட்டிருக்குன்னா, குடும்ப பிரச்சனைகள் பல ஆயிரம் வழக்குகள் இன்னைக்கு கோர்ட் வாசப்படி நிற்கிது, கிடப்பில் கிடக்குது, தீர்த்து முடியல, வக்கீல்கிட்ட முடியல, வக்கீல்கள் அதன் மூலம் தவறான நிலையை ஏற்படுத்திக்கிறாங்க, மீடியாக்கள் கணவன் மனைவி பிரச்சனையை நாடு நாடறிய உலகறிய நாரடிக்கிறாங்க. எத்தனை நடிகர்களை காட்டுறானோ, எத்தனை நடிகைகளை காட்டுறாங்களோ அவங்களுக்கு ஒரு கல்யாணமாக நடக்குது, எவ்வளோ விவாகரத்து நடக்குது, விவாகரத்தில் எப்படி நாரிக்கிட்டு வந்து நிற்கிது, என்ன காரணம்? இந்த உரிமை இல்லை. அதே மாதிரி பெண்ணை பொறுத்த வரைக்கும் பெண்ணுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படுது. கணவனை பிடிக்கல, கணவனை பிடிக்காட்டி அந்த பெண் வந்து கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷனா இருக்க முடியும்.
கணவனுக்கு உடல் ரீதியாக பிரச்சனை இருக்கலாம், அல்லது கணவன் கேடுகட்டவனாக இருக்கலாம். பலதரப்பட்ட பிரச்சனைகள் அந்த பெண்களுக்கு வரும். அந்த பெண்கள் தன் கணவனோடு வாழ இயலலை என்று வந்தால் அவங்க குலா விடுகிறேன், உன்னை நான் விவாகரத்து விடுகிறேன்னு சொல்வார்கள். ஆனால் ஈஸியாக போயிடும். இந்த கள்ள தொடர்பு பிரச்சனையெல்லாம் வராது. கணவன் மண்டையில் கள்ள தூக்கி எறிகிற வேலையெல்லாம் வராது. அழகாக கண்ணியமான முறையில் விவாகரத்து பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த ரெண்டு உரிமையும் கொடுக்கப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லை, பெண்களுக்கு சொத்துரிமையும் கொடுக்கப்பட்டுச்சு, பேச்சுரிமையும் கொடுக்கப்பட்டுச்சு. கணவன் வந்து ஒரு மாப்பிள்ளையை பார்த்துட்டு வந்தால் தகப்பன் சொல்கிற மாப்பிள்ளை கட்டணும்லாம் இல்லை, இந்த மாப்பிள்ளை பிடிக்குதா கட்டிக்கிறியா என்று சம்மதம் கேட்டு திருமணம் முடிக்கிற உரிமையும் இஸ்லாத்தில் வழங்கப்பட்டிருக்கு. எத்தனை காலம் மாறினாலும் காலம் மாறின பிறகு கேட்க வேண்டிய சட்டத்தை காலம் மாறாமலே இறைவன் பிறப்பித்திருக்கிறார். ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் கேட்டாங்களா, எங்கள் கணவனை கட்டிக்கலாமா வேணாமா என்பதை நாங்கள் தான் கருத்து சொல்லணும்? நூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் ரோட்டில் போராடினாங்களா? இன்னைக்கு போராடுறாங்க. நீங்களா ஒரு ஆளை கை நீட்டா கட்ட மாட்டோம், என் கணவனா அவர் வருவாரான்னு நான் சொல்லணும்பாங்க. இது இஸ்லாம் ஃபஸ்ட்டே சொல்லிருச்சு. உனக்கு பிடிச்சா நீ வாயை திறந்து சொல்லு, இல்லை அமைதியாவது இருந்து காட்டு, பிடிக்கலன்னா வாயை திறந்து பிடிக்கலன்னு சொல்லிடு என்கிற அளவில் இஸ்லாம் வந்து அனைத்து உரிமையும் வழங்கியிருக்குது. இது ஒன்று. அப்போ காலங்கள் மாறினாலும் அதற்கு ஏற்றவாறு தான் சட்டம் இருக்குங்கிறது புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, வட்டி விஷயமா சொல்கிறாங்க. வட்டியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தில் வட்டி கொடுக்கக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாது. வட்டி வாங்கல் கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாதுன்னு தான் இஸ்லாம் சொல்லுது. இப்போ சமூக நடைமுறை காலங்கள் அது சாத்தியப்படலைங்கிறாங்க. சமூக நடைமுறை நாசமாக போனதற்கு காரணமே வட்டினால தான். இன்னைக்கு நம்ம நாட்டில் விலைவாசி எல்லாம் கூடி போனதுக்கு என்ன காரணங்கிறீங்க? அடிப்படை வட்டி. நம்ம நாட்டு அரசாங்கம் வாங்குற எல்லா கடனுக்கும் நம்ம தலைமையில தான் வட்டி. ஒவ்வொருத்தர் மேலையும் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வட்டி இருக்கு, காசு சும்மா இல்லை. பதினஞ்சு லட்சம் பணம் வராது, பதினஞ்சாயிரம் வட்டி தான் வரும். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த நிலைமையில் நம்மளை தள்ளி விட்டார்கள். எதனால? உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ நான் வந்து ஒரு ஆயிரம் ரூபா கடன் வாங்குறேன். கடனுக்கு என்ன இல்லை? வட்டி இல்லை. இப்போ நான் வியாபாரம் பண்ணணும்னு வைங்க, ஆயிரம் ரூபாய்க்கு ஜாமான் வாங்கி ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு விற்றுருவேன். உங்கள் தலையில் கட்டுவேன். நீங்கள் என்கிட்ட பொருள் வாங்குவீங்க. ஒரு பொருள் ப நூற்றி பத்து ரூபான்னு வாங்குவீங்க. பத்து பொருளை விற்று ஆயிரத்தி நூறுரூவா எனக்கு கிடச்சிருச்சு. உங்கள் மேலே பத்து ரூபா தான் நான் லாபம் வச்சேன் அப்படின்னு வச்சேன்னா எனக்கு நூறுரூவா கிடச்சிருச்சு. வாங்கின கடன் ஆயிரம் ரூபா ஒப்படைச்சிட்டேன். இப்போ நான் வந்து வட்டிக்கு கடன் வாங்குறேன். ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா திருப்பி அடைக்கணும், இரநூத்தம்பது ரூபா வட்டி. இப்போ வந்து எனக்கு காசு ஒரு நூறுரூவா வேணும், அன்னைக்கு பொழப்பு போடணும்ல. அப்போ ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வச்சாதான் விற்கும். லாபம் இடம் அதெல்லாம் யோசிச்சு ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு வச்சு உங்கள் மேலே நூற்றி ஐம்பது ரூபா வைப்பேன் பொருளுக்கு. பத்து ரூ நாற்பது ரூபா இப்போ நீங்கள் நீங்கள் எனக்கு கட்டணும். இப்போ சேவை வா வியாபாரங்கிற பேரில் இப்போ கஷ்டப்பட்டு நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா ஆகி போச்சு பொருளுக்கு. இப்போ பொருளுடைய தரம் கூடி விலையினுடைய இப்போ பொருளாதார பணத்துடைய மதிப்பு குறைஞ்சு போச்சு. ஏன் நூற்றி பத்து ரூபாய்க்கு போன மாதம் வாங்கின பொருளை நூற்றம்பது ரூபா கொடுத்து நான் வாங்குறேன். ஏன் வட்டி? ஏன் இருக்கிற வட்டி நான் உங்கள் தலையில் தான் கட்டுவேன். அந்த நாற்பது ரூபாயை வாங்கி சரி கட்டுறேன். இந்த மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவும் பல வாங்கின கடன்களுக்கு என்ன செய்கிறாங்க? உங்கள் தலையில் கட்டின வட்டியின் விளைவு தான் பெட்ரோல் உள்ள விலை எவ்வளோ? இருபத்தி ஏழு ரூபா ஐம்பது காசு கொடுக்க வேண்டிய பெட்ரோலு எண்பதை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்குது. மற்ற காசு வட்டி.
இந்த நாடுல உலகமே சீராகணும்னா வட்டியை ஒழிக்கணும், அப்பதான் சீராகும். வட்டியை மட்டும் ஒழிச்சு பாருங்க, எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். இப்போ பெட்ரோல் டீசல் விலை மட்டும் டக்கு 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 டக்குன்னு ஒரு இருபத்தஞ்சு ரூபா அறிவிச்சான்னு வைங்க, அப்புறம் வந்து பாருங்க கத்திரிக்காய் விலை எவ்வளோன்னு, மூணு ரூபாய்க்கு வரும் கத்திரிக்காய் ஒரு கிலோ. இப்போ இருபது ரூபா வந்திருக்குல்ல, மூணு ரூபா வரும். வெங்காயம் எவ்வளோ, வெள்ளைப்பூண்டு எவ்வளோ, வெள்ளைப்பூண்டா அது நூறுரூவாம்பிங்க, எண்பது ரூபாம்பிங்க, அதுக்கப்புறம் பதினஞ்சு ரூபா ஆகிடுமே. இப்போ பொருளின் விலையை விட அந்த ரேட்டு, அந்த நாணயத்தினுடைய விலை கூடிரும். நம்ம நாட்டில் சுதந்திரம் வாங்கும் பொழுது இந்தியாவின் ரூபாய் மதிப்பு எவ்வளோ? இதற்கு முன்னால் மன்னர்கள் ஆண்ட பொழுது இந்தியாவின் ரூபாய் மதிப்பு எவ்வளோன்னு கேட்டா, அமெரிக்காவினுடைய நூறு ரூபா நூறு டாலரை வாங்கினா அமெரிக்காக்காரன் வந்து நூறு டாலர் இந்தியாவில் கொடுத்தா இந்தியாவுடைய ஒரு ரூபா வாங்கலாம். அவ்வளோ மதிப்பு இருந்துச்சு. புரியுதா? இந்தியாவுடைய ஒரு ரூபாய்க்கு மதிப்பு என்ன? அமெரிக்கா நூறு டாலர். இந்தியா சுதந்திரம் வாங்கும் பொழுது எவ்வளோ மாறிடுச்சுன்னு சொன்னா இந்தியாவுடைய ரூபாயின் மதிப்பு அமெரிக்க டாலருக்கு சமமாயிருச்சு. ஒரு ரூபாய் ஒரு டாலர் மதிப்பு இப்படி ஆயிருச்சு. இன்னைக்கு அமெரிக்க டாலர் கூடி அமெரிக்காவினுடைய ஒரு ரூபாயை நான் ஒரு டாலரை வாங்குறதுக்கு நான் எழுபது ரூபா செலவு பண்ணேன். இப்போ இந்திய நாட்டினுடைய ரூபா லட்சணம் இப்படி போயிருச்சு. எல்லாத்துக்கும் காரணம் என்ன? வட்டி தான் காரணம். இஸ்லாம் அந்த வட்டியை எதிர்க்கிறது, வட்டியை ஒழிக்கிறது. இந்த காலத்திற்கு வட்டியை ஒழிக்கிற இந்த சட்டம் தான் தேவை, இதை மாற்ற இயலாது. மூணாவது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா இனப்பெருக்கம். சமூக வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சியெல்லாம் ஏற்பட்டதுனால நீங்கள் இனப்பெருக்கத்தில் ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்தால் என்ன ஆயிடும், நாட்டில் நல்ல வளர்ச்சி ஏற்படுங்கிறாங்க. இது பகுத்தறிவுக்கு எதிரானது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இயல்பு பார்த்துக்குங்க. இனப்பெருக்கம்னு ஒன்றா சொல்லப்படுகிற விளம்பரம் தான் அது. இனப்பெருக்கத்தின் விளம்பரம் என்னன்னா, மக்களே இன்றைக்கு முஸ்லீம்கள் ஒவ்வொரு வீட்லேயும் பத்து பத்து புள்ள பார்க்குறாங்க, சரியா? அந்த அடிப்பில் அவங்க மக்கள் தொகை பல கோடி ஆயிருச்சு. இந்துக்கள் ரெண்டு புள்ள, எனவே இவர்களுடைய மக்கள் தொகை கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அறிவிக்கிறாங்க. எனவே ஒவ்வொரு இந்துக்களும் பத்து புள்ளையை பெற்றுக்கணுங்கிறாங்க. இது புள்ள பெற்ற கணக்காக வருது. அப்படி யாராவது பத்து புள்ளைக்கு சொந்தக்காரரான ஒரு முஸ்லீம் தகப்பனாரை கையெதுக்கு சொல்லுங்க, ஒரு ஆளும் இல்லை. நம்ம வாழ்க்கை, நம்ம சம்பாத்தியம், நம்ம சூழ்நிலை, மனைவிமார்களுடைய உடல்நிலை எல்லாத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு, அது தாண்டுதா? இல்லை. எல்லா சமுதாயத்திலும் அப்படிதான் இருக்கு நம்ம நாட்டில். அப்படி இருக்கும் பொழுது இதை வந்து குறைக்கணுங்கிறத நிலைமை எதுக்குன்னா, நம்ம என்னமோ ஜாஸ்தி ஒரு வீட்டில் வந்து இவங்க கணக்கு போடுறது, இவங்க எப்படி நினச்சிக்கிறாங்கன்னா தப்பா சில பேர் எப்படி பரப்புறாங்கன்னா, ஒரு முஸ்லீமுக்கு நாலு பொண்டாட்டி அப்படின்னு நினச்சிக்கிறது. யாருக்காவது இருக்கா? ரெண்டு பொண்டாட்டியாவது இருக்குதா? நாலு பொண்டாட்டி, நாலு புள்ளைன்னா வருஷத்துக்கு நாலுன்னா நாலு, பத்து வருஷம் நாற்பது புள்ள பெற்றுக்கிறான் ஒருத்தன், இப்படி நினச்சிக்கிறாங்க. இது என்ன ஃபுட்பால் டீமா? யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த அளவிற்கு ஒரு கற்பனை போனதுனால தான் இப்படியே வளர்ச்சின்னு சொன்னால் அடுத்த ஒரு நூறு வருஷத்துல ஒரு இந்திய நாட்டில் ஒரு முந்நூறு கோடி மக்கள் தொகை ஆயிரும், அதுல இரநூறு கோடி பேர் முஸ்லீமாக தான் இருக்க போறான் போல இருக்கு என்று தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது கிடையாது. யதார்த்த நிலை வந்து ஒரு மனைவியும் ஒரு ரெண்டு குலத்தை மிஞ்சி போனால் மூணு, இந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க. இதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும்.
அடுத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இனப்பெருக்கம் தான் மனிதகுல அழிவுக்கு காரணங்கிறீங்களே, மனிதகுல வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் காரணமே இனப்பெருக்கம் தான். இனப்பெருக்கத்தை வைத்துத்தான் மனிதகுல வளர்ச்சி அதிகரிச்சுக்கிட்டே போச்சு. இப்போ உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இனப்பெருக்கத்தால் தான் ஏராளமான கண்டுபிடிப்பை கொண்டு வந்தான். புரியுதுங்களா? இன்னைக்கு எத்தனை பேர் கையில் வாட்ச் இருக்குது? அது குறைஞ்சு போச்சு. ஏன்? எல்லாத்தையும் சொல்லுகிற ஃபோன் இருக்குல்ல, ஃபோன் தான் உலகம் ஆகி போச்சுல்ல. இப்போ யாராவது லேப்டாப் யூஸ் பண்ணுறோமா? அன்னைக்கு கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டு இருந்தோம், அவ்வளோ பேர் வீட்லேயும் ஒரு பெருசாக மானிட்டர். இப்போ லேப்டாப்பை கை வைக்கிறதே இல்லை. ஏன்னா ஃபோனில் வந்துருச்சுல்ல. வசதி வாய்ப்புகள் அனைத்தும் அவன் கையில் கிடைச்ச உடனே மா பலதரப்பட்ட வேலைகள்லேருந்து அவன் சுருங்கிடுறான். ஆஃபீஸினுடைய எல்லா நிர்வாகத்தையும் அன்னைக்கு போய் நேரில் கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வீட்டிலே உட்காந்துக்கிட்டு மொத்த ஆஃபீஸினுடைய கேமராவை பார்த்துக்கிட்டு அவன் எங்கே போகிறான் இவன் அங்கே போகிறான்னு ஃபோன் போட்டு நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மொத்த நாட்டையே ஒரு ரிமோட்டில் கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு வரானா இல்லையா? இதெல்லாம் எப்படி? மக்களுடைய பெருக்கம் கூட கூடத்தான் அந்த பெருக்கத்தினால் மக்களை காப்பதற்கும் மக்களை பராமரிப்பதற்கான விஞ்ஞான வளர்ச்சி சேர்ந்து வளரும். இப்போ விமானத்தில் மக்கள் போகிற அளவுக்கு ஒரு சூழல் ஏன் வந்துச்சு? பயணத்தினுடைய வேகத்தை அதிகரித்து தான் விமானத்தை கொண்டு வந்தான், கப்பலை கொண்டு வந்தான். பலதரப்பட்ட பயண நெருக்கடிக்கு காரணமே என்ன? மாட்டு வண்டியிலேயே வாழ்ந்துகிட்டு இருப்போம் நம்ம. அதை விட ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக போய்கிட்டே இருந்துச்சே. அந்த நெருக்கடியே இந்த மக்கள் வளர்ச்சி தான். மக்கள் யாரும் வளரல, எந்த கட்டடத்தையும் நீங்கள் கண்ணில் பார்த்துருக்க முடியாது. கட்டடத்தையே பார்த்தாங்க, சீக்கிரம் கட்டுறதுக்கு தரமாகவும் இருக்கணும், சீக்கிரம் கட்டணும், என்ன பண்ணுறது? அதற்கேற்ற மாதிரி ஒரு கல்லை கொண்டு வந்தானா இல்லையா? உணவு உற்பத்தியை வந்து நாம் என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னா, நம்ம ஊரில் இருக்கிற அரிசி இருக்கு இல்லையா, அந்த ஊரில் இருக்கிற அந்த நிலப்பரப்பெல்லாம் வந்து இப்போ சிட்டியாக மாறிக்கிட்டு இருக்கிறனால அரிசியின் விளைச்சல் குறைவுங்கிறோம். அது நம்ம நாட்டினுடைய கூறுகட்ட நிர்வாகத்தின் விளைவாகத்தான் விவசாயிகள் வஞ்சிக்கப்படுகிற காரணத்தினால தான் எல்லா உற்பத்தியும் டம்மியாகி கிடக்குது. உலகத்தில் அப்படி கிடையாது. உதாரணத்தை நீங்கள் சொல்லுங்க, மாடு இருக்கு, மாட்டு இறைச்சியை ஏற்றுமதி பண்ணிடுறாங்க. இந்தியாவில் மாட்டை வைத்து புழக்கத்தை உடைச்சிட்டாங்க. லெதர்னுடைய விலை என்ன ஆகும்? ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபான்னு போயிடும், டிமாண்டாக போயிடும். இந்த நாட்டிலிருந்து உற்பத்தி பண்றதுக்கான வாசல்களையெல்லாம் அடைச்சிட்டாங்க. விவசாயத்திற்கு என்ன செய்யறாங்க? மானியத்தில் கடன் கொடுக்குற வேலையே செய்யறதில்ல. அப்படி அவர்கள் கடனை தள்ளுபடி பண்றதில்ல, அவர்களுக்கு வசதி வாய்ப்பு கொடுக்கறதில்ல, அவனுக்கு லாபகரமா வைக்க விடுறதில்ல. ஒரு அரிசியை நான் விற்கிறதா இருந்துச்சுன்னு சொன்னா விவசாயிகளுக்கு நீங்க நாற்பது ரூபா குறைஞ்சபட்ச அரிசி, நாற்பது ஐம்பது அறுபதுன்னு போகுது. நாற்பது ரூபா குறைஞ்சபட்ச அரிசியை விற்கிறதா இருந்தா விவசாயிகளுக்கு ஒரு இருபது ரூபா கொடுக்கணும். எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கிறாங்க? ஏழு ரூபா ஐம்பது காசு கொடுக்குறாங்க. அவன் அதுக்கு செலவாகுது பதினஞ்சு ரூபா. அவன் கேட்ட லாபத்தொகை எவ்வளோ? ஒன்னாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டாங்க. ஒம்பது ரூபாய் கொடுங்க, எட்டு ரூபா ஐம்பது காசு கொடுங்கன்னு செஞ்சாங்களா அரசாங்கம்? செய்யறதில்லை. விவசாயம் அழிஞ்சுக்கிட்டே போகுது. அதனால உங்களுக்கு உணவு உற்பத்தி குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் உங்களுக்கு மேலை நாட்டிலிருந்து வர வேண்டியதெல்லாம் இங்கே வந்துகிட்டு இருக்கே, எப்படி வந்துச்சு? அவன் உணவை உற்பத்தி பண்றதுல கரெக்டா இருக்கிறான். இப்போ உதாரணத்திற்கு கோதுமை இருக்கு. கோதுமையை நம்ம நாட்டில் ஒரு கிலோ எவ்வளோ வாங்கிட்டு இருக்கிறோம்?
முப்பது ரூபா வந்துருச்சா? இது இங்க இருக்க சூழல், வட மாநிலத்திலிருந்து வருது. அது ப பலதரப்பட்ட கம்பெனியினுடைய பிராண்டில் கூட குறைய வந்துடும். ஆனால் சவுதி அரசாங்கம் அந்த கோதுமையை ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த நாட்டில். எப்படி கொடுக்க முடியுது? எப்படி அந்த விளைச்சல் அவங்களுக்கு கிடைச்சது? அது மாதிரியான பாலைவனம் வேற. அது அந்த உற்பத்தி பண்ண வேண்டிய இடத்தை நிர்வாகத்திறனோடு விவசாயிகளுக்கு தர வேண்டிய உரிமைகளோடு செஞ்சு அழகா செய்கிறாங்க. பேரிச்ச மரங்கள் நம்ம நாட்டிலே விளையுது. அந்த பேரிச்சங்கனிகள்லாம் சவுதி அரேபியாவில் தான். அவங்க என்ன செஞ்சிருக்காங்க சட்டம், எவன் உற்பத்தி பண்றானோ விலை நிர்ணயம் பண்ற அதிகாரம் அவங்க கையில தான் இருக்குது. இதுதான் இஸ்லாம் சொல்லுகிற சட்டம். நபிகள் நாயகத்திலே வந்து கேட்டாங்க, விவசாயிகள் விலையை ஜாஸ்தி ஆக்கிறாங்க. நாங்க மக்கள் வந்து கேட்டாங்க, இது நீங்க தான் கவர்மெண்ட்டு ஆட்சியாளர், அதனால நீங்க விவசாயத்தினுடைய விலையை நிர்ணயம் பண்ணுங்கன்னாங்க. நபிகள் நாயகம் தெளிவா சொன்னாங்க, விலையை நிர்ணயத்தை நான் பண்ண முடியாது, உழைச்சவன் தான் நிர்ணயம் பண்ணணும். அவன் என்ன லாபங்கிறான்னு அதை கொடுத்துட்டு போய்கிட்டே இருந்தாங்க. நான் ஏதாவது பண்ணேன்னா நான் அநியாயக்காரனா போயிடுவேன்னாங்க. இது மாதிரி நம்ம நாட்டு அரசாங்கம் விவசாய கையில கொடுத்து பாருங்க, அரிசி என்ன ரேட்டு கொடுக்கலாம் நீ சொல்லுப்பா, அவன் அழகா சொல்லுவான், இருபத்தஞ்சு ரூபாய் கொடுன்னு சொன்னா அவன்கிட்ட இருபத்தஞ்சு ரூபாய் போய் கொடுத்துருங்க. நம்ம நாட்டில் அரிசி எவ்வளவு உற்பத்தி ஆகும்னு பாருங்க. அநியாயமான நிர்வாகத்தால் ஏற்பட்ட அழிவுக்கும் இதுவும் காரணம் கிடையாது. மேலை நாடுகள்லாம் டாப்ல போய்கிட்டு இருக்கான் எல்லாத்துலேயும். நமக்கு அழகா கிடைக்கிற பொருட்கள் எல்லாமே பாருங்க, வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பொருள், உருளைக்கிழங்குகள்ல இருந்து அதிலிருந்து வருகிற சிப்ஸ் வகையிலிருந்து கடகடன் கொட்டிக்கிட்டே இருக்குதே. நிர்வாக இயக்கத்தில் உள்ள கோளாறு, நிர்வாக இயக்கத்தில் உள்ள கோளாறுல அரிசியல்ல தங்கமே இருந்தாலும் நம்மால் தகரமாக தான் பார்ப்போம். ஆப்பிரிக்கா நாட்டில் தண்ணி இருக்குது, அந்த நாட்டு மக்கள் வறுமையில் இருக்கிறான். ஆப்பிரிக்கா நாட்டில் உலகத்தில் கிடைக்காத அளவுக்கு தங்கம் இருக்குது, அந்த நாட்டில் வறுமை இருக்கு. ஏன்? நிர்வாகம் சரியில்லை. நிர்வாகம் சீர்கெட்டு போனதற்கு மனிதகுல பெருக்கு காரணம்.